ஃப்ரெண்ட்ஸ், தேர்வு இல்லாமல் வந்து உங்களுக்கு அரசு ஜவுளித்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 26,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். முன் அனுபவம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ஸோ ஃபீஸ் அந்த மாதிரி கூட எதுவுமே தேவையில்லை. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 31 மேக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டெக்ஸ்டைல் கமிட்டியிலேருந்து இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. So government of India ministry of textiles கீழே தான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து பாருங்கள், யங் ப்ரொஃபஷனல் கேட்டகரியில் வந்து பார்த்தோன்னா ப்ராஜெக்ட் அசிஸ்டண்ட்டுங்கிற கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டெக்ஸ்டைல் டெஸ்டிங் ரிலேட்டடாக உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கான ஜாப் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரீஜன் வைஸாக வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சென்னை வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஸோ உங்களுக்கு வந்து கரூர் இருக்குது. ஸோ உங்களுக்கு திருப்பூர் இருக்குது. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷனில் வந்து நீங்கள் ஜாப் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ நீங்கள் எந்த ரீஜன் சூஸ் பண்ணுறீங்களோ அங்கே தான் உங்களுக்கான ஜாப் வந்து இருக்கும். ஏதோ ஒரு ரீஜன் மட்டும் தான் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து மினிமம் 21, மேக்ஸிமம் 35க்குள்ளார இருக்கிறவங்க இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனாக நீங்கள் பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் ஃபிசிக்ஸ் இல்லைனா கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா பிடெக்கில் வந்து பாருங்கள் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் 26,000 ரூபாய் உங்களுக்கு வந்து ஸ்டைஃபனாக வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 6 டேஸ் தான் வந்து வீக்லி வந்து உங்களுக்கு ஒர்க் வந்து இருக்கும், 6 நாள் தான் ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி 8 டேஸ் வந்து பார்த்தோன்னா கேஷுவல் லீவ்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டாக வந்து பார்த்தோன்னா இதில் கொடுத்துருக்கிற டேட் படி உங்களுக்கு வந்து 31 மார்ச் 2024க்குள்ளார வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அதிக பேர் அப்ளை பண்ணால் தான் ரிட்டன் எக்ஸாம் வந்து வைப்பாங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ தான் வந்து இருக்கும் மோஸ்ட்டாக. ஸோ அதிக பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மேபி உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் வச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து வைக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ மட்டும் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ டெம்பரரி பேஸில் தான் வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு 3 இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு ரீஜனில் மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நான் காமிச்ச மெத்தடா தமிழ்நாடுனா அந்த தமிழ்நாடு ரீஜனில் வந்து ஏதோ ஒரு லொக்கேஷனுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 31 மே வந்து பார்த்தோன்னா இதுக்கான லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இதுக்கு வந்து கீழே நீங்கள் வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டவுன்லோட் ஹியர்னு கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மு இந்த இடத்துல வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்ளிகேஷன் ஃபார்மை. ஓகே, இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணி எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து உங்களோட நேமு, ஃபாதர் நேம், உங்களோட அட்ரஸ்லேருந்து, கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லேருந்து, ஸோ உங்களோட date of birth, age, nationality, region இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைக்கணும். ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸாக இருக்கட்டும், உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கான சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டாச்சாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடு இணைச்சிக்கோங்க.
ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த லொக்கேஷனுக்கு வந்து நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா தனித்தனியாக உங்களுக்கு அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அட்ரஸ்லேருந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் கான்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடியில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லைனா இமெயில் ஐடி கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த லொக்கேஷனுக்கான அட்ரஸ் வந்து இருக்குது. அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸோ நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸு, அதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் இதெல்லாம் இணைச்சி நீங்கள் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி 31 மேக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த Notification இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.